நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம பார்க்க போன்ற தலைப்பானது மார்க் எழுதிய சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனத்தில், அவர் திரும்பவும் தம்முடைய சிஷ்யர்களை பார்த்து பேதுருவை நோக்கி, எனக்கு பின்னே போ சாத்தானே, நீர் தேவனுக்கு ஏற்றதை சிந்திக்காமல் மனுஷனுக்கு ஏற்றதை சிந்திக்கிறாய் என்று சொல்லி அவரை கடிந்து கொண்டார்கள். இந்த இடத்தில் நம்ம கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிஷ்யர்கள் மத்தியில், நீங்கள் என்னை யார் என்று நினைக்கிறீர்கள் என்று கேட்டார். அப்போது பேதுரு, நீ கிறிஸ்து என்று மெசையா என்றார். அந்த இடத்தில் இயேசப்பா ஆவிக்குரிய காரியங்களை வெளிப்படுத்தி அவர் சீஷர்களுக்கு சொன்னார், என்னை சிலுவையில் ஒப்புக் கொடுப்பார்கள், நான் நான் மூன்றாம் நாள் உயிர்த்தெழ வேண்டியதாக இருக்கிறது என்றார். அப்போது பேதுரு இயேசப்பாவை தனியாக அழைத்து சென்று கண்டித்தார். பேதுருவே, அப்போது அப்பால போ சாத்தானே என்று பேதுருவை பார்த்து இயேசு சொன்னார். ஏனென்றால் அதுக்கு முந்தைய வசனம் இப்படியா சொல்கிறது, பேதுருவே, நீ பாக்கியவான், பிதா உனக்குள் வெளிப்பட்டார், என் சபையை நீ கட்டுவாய், பாதாள வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை, பரலோகத்துக்கு திறவுகோலை நான் உங்களுக்கு தருவேன் என்றார். ஏசப்பா அந்த வார்த்தையை சொன்னபோது பேதுரு தன்னை பெருமை எண்ணிக்கொண்டு இருந்தான். பெருமை என்னும் சாத்தான் பேதுருக்குள் இருந்ததால் ஏசப்பா சொன்ன வார்த்தை அவனை உணரவில்லை. தேவ சித்தம் உணராமல் மாம்ச சிந்தனையில் இருந்தான். வசனம் இப்படியா சொல்கிறது, ஒன்று யோவான் ரெண்டு பதினாறில் வசனத்தை வாசித்தால், ஏனென்றால் மாம்ச இச்சையும் கண்ணின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையும் உலகத்தில் உண்டான எல்லாம் பிதாவினால் உண்டானது அல்ல, அவைகள் உலகத்தில் உண்டானவைகள் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. பெருமை என்னும் சாத்தான் நமக்குள் இருக்கும்போது ஆவிக்குரிய இல்லாமல் நம் மாம்சத்துக்குரியவராய் இருக்கிறோம். ஒன்று பேதுரு அஞ்சு அஞ்சில் பெருமை உள்ளவருக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கோ கிருபை அளிக்கிறார். ஆவிக்குரிய பெருமையில் நம்ம வாழும் போது நம் அதை சாபத்தை கொண்டு வரும். பெருமை என்றும் சாத்தான் நமக்குள் இருக்கிறான். நம் நமக்கு கிடைத்த எல்லா ஆசீர்வாதமும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஆனவர் நமக்கு அவர் ரத்தத்தால் சிந்தி நம்மளுக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் மேன்மை பாராட்ட இடமில்லை, எல்லாம் அவருடைய கிருபையினால் நாம் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். உங்கள் வாழ்க்கையிலே நான் தான் எல்லாம் செய்ய வேண்டும், நான் தான் செய்வேன் என்று சொல்லும்போது அந்த இடத்தில் நம் பெருமையாக பேசிக் கொள்கிறோம். அது எல்லாம் கர்த்தராலே ஆயிற்று என்று சொல்ல நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனே நம்மை உண்டாக்கினார், தேவனே நம்மை நடத்துவார் என்று நம்ம விசுவாசத்தில் இருக்க வேண்டும்.